அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை பாருங்கள். கௌரவம் ப்ராப்யதே தானாத் ந து வித்தஸ்ய சஞ்சயாத் ஸ்திதிருச்சைஹி பயோதானாம் பயோதீனாம் அதஸ்திதிஹி। கௌரவம் ப்ராப்யதே தானாத் ந து வித்தஸ்ய சஞ்சயாத் ஸ்திதிருச்சைஹி பயோதானாம் பயோதீனாம் அதஸ்திதிஹி। இதன் பொருள், பேரையும் புகழையும் சம்பாதிக்க விரும்பும் ஒருவன் தான் சேமித்து வைத்த பணத்தை பிறருக்கு தானமாக உதவி செய்ய வேண்டும். அப்படி அவன் செய்யவில்லை என்றால் அவன் பேரையும் புகழையும் அடைய மாட்டான். இதற்கு உதாரணமாக கவிஞர் அவர்கள் இயற்கையாகவே மேகக்கூட்டங்கள் உயர்ந்த நிலையில் இருக்கின்றன, ஆனால் கடலோ கீழே தாழ்ந்த நிலையில் இருக்கிறது. இதை இங்கு ஒப்பிடுகிறார். மேகக்கூட்டங்களானது நீரை சேமித்து வைத்துக்கொண்டு அந்த நீரை பிறருக்கு உதவி செய்யும் விதமாக மழையாக நமக்கு தருகிறது. அதனால்தான் மேகக்கூட்டம் மேலே இருப்பதாகவும், ஆனால் கடலானது அனைத்து தண்ணீரையும் தான் சேமித்து வைத்துக்கொண்டு பிறருக்கு பயன்படாமல் இருப்பதால் அது கீழே இருப்பதாகவும் இங்கு ஒப்புமை கூறுகிறார். எவன் ஒருவன் பிறருக்கு உதவி செய்கிறானோ அவனே உயர்ந்த நிலையில் இருப்பான், கௌரவத்துடன் வாழ்வான் என்று கூறுகிறது. அதனால்தான் பரோபகாரக புண்ணியாய, பரோபகாரம் என்பது பிறருக்கு உதவி செய்வது என்பது புண்ணிய செயல் என்று பெரியோர்கள் கூறுகிறார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.